எடப்பாடி நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் செயற்குழு கூட்டம் சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள வெள்ளாண்டு வலசு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் செயற்குழு கூட்டமானது எடப்பாடி நகர பாமக செயலாளர் கே பி எம் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார், மாநில செயற்குழு உறுப்பினர் குமாரசாமி, இளம்பெண்கள் மாவட்ட செயலாளர் கற்பகம் ஆகியோர் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல்பாடுகள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பேசினர். மேலும் செயற்குழு கூட்டத்தில் நகரம் முழுவதும் உள்ள அனைத்து வார்டுகளிலும் கூடுதல் உறுப்பினர்கள் சேர்ப்பது சம்பந்தமாக விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டது. புதிய உறுப்பினர் கார்டு வழங்கப்பட்டது மற்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் எடப்பாடி நகர தலைவர் துரைசாமி, நகர இளைஞரணி செயலாளர் ஐயப்பன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.